இவர் என்ன கூட்டிகிட்டு போகிறார் பாருங்கோ. இவர் என்னோட வாரவர் என்னென்னா இந்த இடத்துல வந்து சாப்பாடு வாங்கி தாரன், தனக்கு 100 ரூபா தரட்டாமண்டார். அவர் உள்ளுக்கு போகன்னா அவர் வந்து விட்டுட்டார். அண்ணாச்சி ஏதோ செய்கிறார் பாருங்க, மஞ்சள் குழச்சி. ஆனால் துப்புரவாக இருக்குது கடைகள் பாருங்க. ஸோ இவர் உண்மையாகவே இந்த வெயிலுக்கு அப்புறம் இருந்தாங்களோ இல்லாட்டி வந்து வேறு ஒரு இடத்துல இருந்து வந்தாங்களோ, எனக்கு அந்த சந்தேகம் இருக்குது. இங்கே சாப்பாடு கடைகள் தொடங்கிட்டுது. இதில் ஏதாவது கடையை விசாரித்து பார்ப்போம். மதுரா அண்டாடே உடுப்பு உண்மையில் வந்து ஒரு மதுரா என்ன மாதிரி இரவில் நல்லா இருக்கும். நீங்கள் அசைவ சாப்பாடை பார்க்கலாது, மச்ச சாப்பாடை பார்க்கலாது. ஏன்னா இந்த
இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கடைகளை பார்த்து கொண்டு நடந்து போய் கொண்டிருக்கிறேன். இதில் ஒரு ஆள் சைக்கிள் ஓடி வந்தவராகும். வெயில் வெயில், இங்கே சரியான வெயில். ஆனால் செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு வந்தால் ஓரளவு நல்ல கிளைமேட் வந்து நல்லா இருக்குமென்னு சொல்லி சொன்னவ. இந்தியாவில் பாத்திர கடைகள் அது எல்லாம் இருக்குது. இதில் ஐயா என்ன செய்கிறார், ஏதோ ஜூஸ் குடிக்கிறார் ஆக்கும். இதில் கடைகள் என்ன வெயில், இதுக்குள்ளால என்னென்னு போக முடியுமோ தெரியல. இதில் ஒரு ஜூஸ் கடை இருக்குது, பார்ப்போம், குடிச்சு பார்ப்போம். எலுமிச்சம்பழம் பண்ணுறேன். என்னது இது, என்ன ஏதோ சொல்கிற தமிழ்நாட்டில் கமலா ஆரஞ்சோ ஏதோ ஒன்று தான். ஒரு ஜூஸ் ஒன்று வாங்கி குடிப்போம். உப்பு ஏதோ சிவப்பு நிறத்தில் ஒரு உப்பு வச்சுக்காம அதை என்னென்னு தெரியல. ஐஸ் கேட்டவே நான் ஐஸ் போட்டு குடிக்கிறேன் இல்லை. உண்மையில் இந்த பழங்கள் வந்து ஐஸ் போட்டு குடிக்காமல் குடிக்க தான் ஒரு சுவை ஒன்று இருக்கும். அந்த பழத்தின் சுவையை நாங்கள் நேரடியாக அனுபவிக்கலாம். புளிக்கிறா வேறு போட்டு இங்கே இருக்கிறாக்கள் சரியாக தான் கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். ஆனால் அதுக்கேற்ற சாப்பாடுன்னு சொல்லி என்னன்னு தெரியல. கூடுதலாக சப்பாத்தி சாப்பிட்டு தான் இப்படி இருக்கணும். சோறு கொஞ்சமாக தான் சாப்பிடணும், இந்த உடம்பு வச்சு போடுமென்னு சொல்லியாகும். இந்த இடத்துல கிடைக்கிறதும் கஷ்டம் சோறு. நான் குடிச்சிட்டு இங்கே இப்படி போய் கொண்டிருக்கிறேன். ஓட்டோ வந்துருக்கு பாருங்க. இதில் ஆக்கள் இருந்து கூடி கதைச்சி கொண்டிருக்கிறோம். இதில் ஏதோ செய்யணும், இனிப்பு பலகார கடைகள், ஸ்வீட்ஸ். எப்பா பார்க்கவே ஆசையாக இருக்குது. வேண்டி சாப்பிடுவோமோ? வேண்டாம், அந்த இடத்துல வயிற்றுக்கு வில்லங்கம் கொடுக்கக்கூடாது. இது என்ன ஏதோ பொறிஞ்சு கொண்டிருக்கு, என்னன்னு தெரியலை. உள்ளுக்கு போகிறோம், எடுக்கலாமா தெரியலை, கேட்குறேன். அவைகள் அதை பின்னுக்கு இருந்தே மஞ்சளில் ஸ்வீட்ஸ். இங்கே வந்து கூடுதலாக இனிப்பு கூட.
அவர் உள்ளுக்கு போகன்னா அவர் வந்து விட்டுட்டார். அண்ணாச்சி ஏதோ செய்கிறார் பாருங்க, மஞ்சள் ஏதாவது குழச்சி. ஆனால் துப்புரவாக இருக்குது கடைகள் பாருங்க. ஸ்வீட்ஸ் இனிப்பு பலகாரங்கள் பிடிக்கலாம். ஆனால் என்னன்னு சொன்னால் இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்லணும். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் கூடுதலாக சரி இங்கே வரைக்க பயப்படுகிற மக்கள் மொழி தெரியாமல். மொழி தெரியாட்டியும் உங்களை சமாளிக்கக்கூடிய திறமை இருந்தால் நீங்கள் சமாளிக்கலாம். நான் என்கிட்ட கோப்ரோவை கொடுத்துட்டு நான் வீடியோ எடுத்து கொண்டு வந்தேன். கோப்ரோவை பார்த்துப்பா நல்ல வேளை இந்த சட்டிக்கை ஓடல கோப்ரோவை. சரி, இந்தியாவில் கடை இருக்குது, பலசரக்கு கடைகள். அண்ணாச்சி ஒரு அன்னிக்கிறார். இந்தியாவிலே இனிப்பு பலகாரங்கள் சீனி போட்டது தான் கூட. உரைப்பு சாமான் இந்தியாவில் கிடைக்கிறது கஷ்டம். இவையில் உரைப்பு சாப்பிடுவீனுமோ தெரியாது. கொண்டு வந்து யாழ்ப்பாணத்தில் விடணும். கேர சேரமாக நண்டு கறி வச்சு கொடுக்கலாம். இங்கே பாருங்க போகுது. இதில் ஒரு உடுப்பு வாங்கினால் அந்த கடை தான். இதில் இனிப்புகள். என்னென்னா இப்போ மத்தியான சாப்பாடை தேடி திரிகிறேன். சாப்பாடு கடை எங்கே இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பஞ்சாபி மேரெல்லாம் தெரியணும். எனக்கு ஒரு சந்தேகம், இப்படி வெயில் அடிக்குது, ஆனால் இங்கே இருக்கிற ஆட்களெல்லாம் அவன் தோல் நிறத்தை பாருங்க, வெள்ளை வெளியிலன்னு இருக்காங்களா? அது எப்படி? இவியல் உண்மையாகவே இந்த வெயிலுக்கு அப்புறம் இருந்தாங்களோ இல்லாட்டி வந்து வேறு ஒரு இடத்துல இருந்து வந்தாங்களோ? எனக்கு அந்த சந்தேகம் இருக்குது. ஏன்னா அரபு நாட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது இவன் நிறங்கள். அது பார்க்க. இதில் ஒரு கடை இருக்குது. ஐயா கேட்டு பார்ப்போம் எங்கே சாப்பாடு கடை இருக்குமெண்டு.
இங்கே கூடுதலாக ஒரு ஆட்டோக்கள் வந்து எலக்ட்ரிக் ஆட்டோ. அதில் விலையும் குறைவு போகிறதுக்கு பசிக்குது. இதில் ஏதோ ஸ்வீட்ஸ் போல, அட பானிபூரி வடை. இங்கே கூடுதலாக கையால் செய்யப்பட்டது, அதாவது கைத்தறியிட்ட செய்யப்பட்ட உடுப்புகள்லாம் நீங்கள் வச்சிருக்கணும்.
இதெல்லாம் மலிவு இங்கே. ஆனால் இதே உடுப்பை வந்து நாங்கள் இங்கே தமிழ்நாடு அங்காளி பக்கம் வாங்க போனால் சரியான விலையாக இருக்கும்.
கிரிராஜ் கிராமம்.
இங்கே சாப்பாடு கடைகள் தொடங்கிட்டுது. இதில் ஏதாவது கடையை விசாரித்து பார்ப்போம். உடுப்பெல்லாம் கூட இங்கே மதுரா ஆண்டாலே உடுப்பு. உண்மையில் வந்து ஒரு மதுரா என்ன மாதிரி இப்போ இரவில் நல்லா இருக்கும். ஆனால் இந்த நகரத்துக்குள்ளுக்கு நீங்கள் அசைவ சாப்பாடை பார்க்கலாது, மச்ச சாப்பாடை பார்க்கலாது. ஏன்னா இந்த இடம் வந்து புனிதமான பிரதேசம்னு சொல்லி இந்த மதுரா நகரத்துக்கு வெளியில் போனால் தான் நீங்கள் அந்த அசைவ சாப்பாடை போய் வாங்கலாம். சிக்கனோ பிரியாணியோ எதுவாக இருந்தாலும். என்ன நடந்ததுன்னு சொன்னால், இவர் என்ன கூட்டிகிட்டு போகிறார் பாருங்கோ. இவர் என்னோடய வாரம் என்னென்னா, இந்த இடத்துல வந்து சாப்பாடு வாங்கி தாரேன், தனக்கு 100 ரூபா தரட்டாமண்டார். கவனமாக இருக்கணும்னு காசை பறிச்சு போடுவாங்க. நான் சொன்னேன், நான் கூகுளை பார்த்து போகிறேன்னு சொல்லி இப்படி வந்து கொண்டிருக்கேன். இந்த இதுட்டு ஒரு சாப்பாடு கடை இருக்குது, போய் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன மாதிரி என்று. இங்கெல்லாம் வந்துட்டு ஆனால் வெளியில் பார்க்க துப்புரவு இல்லாத மாதிரி தான் இருக்கும். உள்ளுக்கு போனால் நல்லா இருக்கும். எந்த கடைக்கு போனாலும் ஒரு முன்னுக்கு ஒரு பெண் இருந்து, அதாவது பாட்டி மேல் வயசான ஆட்கள் இருந்து சப்பாத்தி சுட்டு கொண்டிருப்பினோம்.
ஏன் சுட்டு கொண்டிருப்பினவன்னு சொன்னானண்டா எண்ணெய் தடவுறையில் அப்படியே இந்த வேறுங்க ஒரு இது ஒரு மண்ணால் செய்யப்பட்டது, அதில் போட்டு போட்டு எடுக்கிறாங்க. ஒரு தமிழாக்கள் மாதிரி இருக்கிறாமோ? இல்லை இல்லை, வடக்கன்ஸ் வடக்கியர். இப்படியே பார்ப்போம். ஏதாவது ஒரு சாப்பாடு சாப்பிட்டுட்டு இப்போ போய் கொண்டிருக்கிறேன். எங்கே போகிறேன்டா, இங்கேருந்து ஒரு கோவிலுக்கு போய் கொண்டிருக்கிறேன். அந்த கோயிலில் போய் பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. அது என்ன கோவிலுண்டா, இலங்கை இந்திய முறைப்படி தமிழாக்கண்ட முறைப்படி கட்டின கோவில். அதாவது தென்னிந்திய முறையில் கட்டின கோவில் வடிவமைப்பை கோபுர வடிவமைப்பை எல்லாம் கட் பண்ணுறது என்னது கட் பண்ணு இதுகளை கொப்பி அடித்து கட்டினான்னு சொல்லி சொன்னவை. அதை தான் பார்க்க போய் கொண்டிருக்கேன். சரியான வெயில். அந்த இடத்துக்கு போகிறதுக்குரிய வழியில் இருக்கிற இடங்களை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.